அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஈடு இணையற்ற நாமத்தில் தேவனோடு சஞ்சரிப்போம். தேவ பிள்ளைகளுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினத்திலும் உங்களோடு மத்தேயு இருபத்தி மூணு இருபத்தி ஆறிலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வசனம் சொல்லுகிறது, மத்தேயு இருபத்தி மூணு இருபத்தி ஆறு, போஜன பான பாத்திரங்களின் வெளிப்புறம் சுத்தமாகும்படி அவைகளின் உட்புறத்தை முதலாவது சுத்தமாக்கு. இதை ஆண்டவர் யாருக்கு சொல்லுகிறார் என்று சொன்னால் பரிசேயர்களுக்கு. பரிசேயர்கள் எப்பொழுதும் தங்கள் வஸ்திரங்களாய் இருக்கட்டும், இல்லை என்று சொன்னால் பாத்திரங்களாக இருக்கட்டும், அவர்கள் எப்பொழுதுமே வெளிப்புறத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கிறவர்கள். பாத்திரமா இருந்தால் அது வெளியில பாத்தீங்கன்னு சொன்னா அப்படி தேய்ச்சி கழுவி பளபளப்பா வச்சிருப்பாங்க. ஆனால் அந்த அளவு பாத்திரத்தின் உட்புறத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அது போலவே வஸ்திரங்களிலும் அவர்களுக்கென்று ஒரு அங்கி போன்ற ஒரு வஸ்திரம் உண்டு. காரணம், அவர்கள் யூத மதத்திலே மிகவும் முக்கியமானவர்கள். அவர்கள் அந்த வஸ்திரங்களின் வெளிப்புறத்திலே அதை சுத்தமாக வைப்பதற்கும் மிகுந்த ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருப்பார்கள். மிகுந்த ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருப்பார்கள். ஆனால் வஸ்திரமாய் இருந்தாலும் இல்லை என்று சொன்னால் பாத்திரமாய் இருந்தாலும் ஆண்டவர் அதைத்தான் சொல்லுகிறார். இன்னும் ஒரு இடத்துல சொல்லும் போது சொல்லுகிறார், நீங்க வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறையை போல இருக்கிறீர்கள் என்று பரிசேயர்களை குறித்து தான் சொல்லுகிறார். அதனுடைய அர்த்தம் என்ன? ஒரு கல்லறையில வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னா, அது கிறிஸ்தவ கல்லறை என்றால் வசனமெல்லாம் இருக்கும், நல்ல நேர்த்தியா அதை அழகா கட்டி வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அழகா இருக்கும் வஸ்திரம். பரிசேயர்களுடைய வஸ்திரம் அவ்வளவு வெளித்தோற்றம் அவ்வளவு அருமையா இருக்கும். ஆண்டவர் சொல்றாரு, வெளிப்புறம் முக்கியம் இல்லப்பா, உள்புறம் தான் மிக முக்கியங்கிறார். எங்க போனாலும் பரிசேயர்கள் கையில பைபிள் இல்லாம போக மாட்டாங்க. அது கருவாட்டு கடைக்கு போனாலும் சரி, கீரை கடைக்கு போனாலும் சரி, கையில பைபிளுக்கு ஈடான அந்த நியாயப்பிரமாண சுருள் இல்லாம அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க. இதான் இயேசு கிறிஸ்துவின் காலத்திலும்.
ஆனால் அத வாழ்க்கையில கை கொண்டு நடக்கிறார்களா என்று சொன்னால் அதுதான் இல்லை. இங்க பாத்திரம் என்பது நம்மை தான் குறிக்குது, ஒரு மனுஷனை. மனுஷனுக்கு வெளியில எவ்வளவு அழகா வஸ்திரம் போட்டு போகிறோம் என்பது முக்கியம் அல்ல. பாத்திரத்தின் உட்புறம் எப்படி இருக்கு, வாழ்க்கையின் உள்புறம் எப்படி இருக்கு, இருதயம் எப்படி இருக்கு. இருதயம் திருக்குள்ளதும் கேடுள்ளதுமாய் இருக்கும்போது வெளியில அருமையான வஸ்திரம் போட்டு கையில ஒரு நியாயப்பிரமாண சுருளையும் வைத்துக் கொண்டு நம்ம கடந்து போவோமே ஆனால், பழி வாங்குகிற குணத்தோடு கூட நம்ம ஜீவிப்போமே ஆனால் என்ன பிரயோஜனம்? இதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார், வாழ்க்கையில வெளிப்புறம் அல்லப்பா, உட்புறம் முக்கியம். உட்புறம் மிக முக்கியம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இது நம்முடைய ஜீவியத்துக்கும் பொருந்தும். வெளியில பார்த்தீங்கன்னு சொன்னா அருமையான விசுவாசிகள், சர்ச் மெம்பர், ஸ்பிரிச்சுவல் பீப்புள் இப்படியெல்லாம் இருக்கும். அந்தரங்க வாழ்க்கை எப்படி இருக்கு, அதுதான் மிக முக்கியம். அதற்கு நாம் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும். வெளியில கூட பழைய வஸ்திரத்தோடு இருக்கலாம், ஆனா நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியம் மிகவும் பரிசுத்தமாய், கர்த்தருக்கு உகந்ததாய், கர்த்தருக்கு ஏற்றதாய் காணப்பட, நம்முடைய அந்தரங்க வாழ்க்கை ஆண்டவருக்கு முன்பாக குற்றமற்றதாய் காணப்பட கர்த்தர் கிருபை தருவாராக. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபையும் உள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, உங்க வார்த்தைகளை கேட்க எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பரிசேய வாழ்க்கை எங்களை விட்டு நீங்கட்டும், பரிசுத்த வாழ்க்கை எங்களிலே காணப்படுவதற்கு ஏதுவாய் எங்கள் அந்தரங்க ஜீவியம் ஆண்டவருக்கு முன்பாக உகந்ததாக காணப்பட கர்த்தர் நீர் கிருபை தருவீராக. வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகளோடு தேவ கிருபை வெளிப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உலக ஜனங்கள் எங்களை குறித்து மேன்மையாய் எண்ணுவதற்கு அல்ல, எங்களை குறித்த சாட்சி பரத்திலிருந்து கிளம்பி வருவதற்கு எங்கள் ஜீவியம் உமக்கு முன்பாக எங்கள் அந்தரங்க வாழ்க்கையில பரிசுத்தமாய் இருப்பதாக, உமக்கு ஏற்றதாய் காணப்படுவதாக. உங்க பிள்ளைகளை கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.